தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து வரும் இருபத்தி ஏழாம் தேதி புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாகவும் அதற்கு மொந்தா புயல் என பெயரிடப்பட்டிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடலில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் மேலும் தெளிவாக தெரியும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது அக்டோபர் இருபத்தைந்து, இருபத்தாறாம் தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடையும் எனவும் இருபத்தி ஏழாம் தேதி அது புயலாக மாற வாய்ப்பு இருப்பதாகவும் கணிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புயலுக்கு தாய்லாந்து மொந்தா புயல் என பெயரிட்டிருக்கிறது. இந்த புயல் காரணமாக அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.